கவுசிகா நதி புனரமைப்பு துவக்க விழா கோவை கலெக்டர் பவன்குமார் ஜி கிரியப்பனவர் பங்கேற்பு. கவுசிகா நதி புனரமைப்பு துவக்க விழா கோவில்பாளையம் கவுசிகா நதி பாலம் அருகில் நடைபெற்றது. கோவை கவுசிகா நீர்க்கரங்கள் செயலாளர் சிவராஜா அனைவரையும் வரவேற்றார். ரூபாய் ஒரு கோடி மதிப்பீட்டில் ஆறு கிலோமீட்டர் தூரத்திற்கு கவுசிகா நதி புனரமைப்பிற்கான பூமி பூஜையை கோவை கலெக்டர் பவன்குமார் ஜி கிரியப்பனவர் முன்னிலை வகித்து துவக்கி வைத்தார். சுமார் ஆறு கிலோமீட்டருக்கு கவுசிகா நதி புனரமைக்கும் பணி மார்டின் லீமா ரிவர் ப்ராஜெக்ட் எனும் தலைப்பில் மார்டின் குழுமம் வழங்கிய ரூபாய் ஐம்பது லட்சம் பங்களிப்புடன் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. மீதமுள்ள தொகையை ரோட்டரி ஃபவுண்டேஷனும் ரோட்டரி கோயம்புத்தூர் மான்செஸ்டரும் இணைந்து வழங்கியுள்ளது. இந்த நிகழ்ச்சியை போற்றும் வகையில் ரோட்டரி மாவட்ட மானிய குழு தலைவர் செந்தில் ராஜகோபால் எழுதிய நீருக்கென்ன வேலி என்ற புத்தகம் வெளியிடப்பட்டது. நிகழ்ச்சியில் ரோட்டரி மாவட்டம் three two zero six Sundaravadivel, Rajasekar, Rotary மாவட்ட மானிய குழு தலைவர் செந்தில் ராஜகோபால், மார்டின் குழுமத்தின் ஜான் பால், சர்க்கார் சாமக்குளம் பேரூராட்சி தலைவர் கோமலவள்ளி கந்தசாமி, ஒன்றிய கழக செயலாளர் சுரேஷ், துணைத் தலைவர் மணி என்கின்ற விஜயகுமார், கௌஷிகா நீர்க்கரங்கள் நிர்வாக அறங்காவலர் செல்வராஜ், வளர்ச்சி ஆகியோர் கலந்து கொண்டு பேசினர். அத்திக்கடவு கௌசிகா நதி மேம்பாட்டு சங்கம் தலைமை ஒருங்கிணைப்பாளர் விஜய் பாபு வாழ்த்துரை வழங்கினார். கௌசிகா நதி திட்டத்திற்கு மார்டின் குழுமத்தின் சார்பில் லீமா ரோஸ் மார்டின் ரூபாய் ஐம்பது லட்சம் பங்களிப்பு வழங்கியதற்கு அனைவரும் பாராட்டு தெரிவித்தனர். இறுதியில் கௌசிகா நீர்க்கரங்கள் ஒருங்கிணைப்பாளர் சூரியகுமாரி நன்றி உரை கூறினார்.
நதியினுடைய முழு விவரங்களையும் அவர்கள் எங்களுக்கு கொடுத்த விதமும், இந்த நதியினுடைய உயிரோட்டம் எப்படி இருக்க வேண்டும் என்று அவர்கள் எங்களுக்கு.
மேடையில் வீற்றிருக்கும் அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இது ஒரு.
இதில் வந்து இதுக்கு வந்து தொண்டியாறு ரிஜுவேஷன் அப்படி நம்ம என்ன பேசுகிறோம், ரிவர் ரிஜுவேஷன் அப்படின்னு என்ன சொல்கிறோம், அது வந்து முழுமையாக ஒரு சிறப்பான முறையில் ஆர்கனைஸ்டு வே வந்து பண்ணணும் அப்படின்னு பல முயற்சிகள் வந்து கௌசிகா டீம் வந்து தொடர்ந்து வந்து பண்ணிகிட்டே இருக்காங்க. அதன் அடிப்படையில் இந்த திட்டம் இந்த மேம்பாடு போனோம்னா ஒரு சிறப்பு திட்டமாக இது வந்து கண்டிப்பாக வந்து.